Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் தேங்காய் சேர்க்காம ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைல் சட்னி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இது கூடவே 4-5 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் துண்டு இஞ்சி தோலை சீவிட்டு இதையும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதையும் கலந்து விட்டாச்சு. காரத்துக்காக நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த சூடெல்லாம் நல்லா ஆறி வரணும். இது நல்லா அப்படியே கொஞ்சம் ஆறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வந்ததுனே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தான் சேர்க்கணும். பச்சையாக சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ தண்ணி சேர்த்து நம்ம இந்த சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு இல்லை. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே தாளிச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்தோடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை அலசி சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சதையும் சேர்த்துட்டா சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. தேங்காவே சேர்க்காம எவ்வளோ சுலபமாக இந்த சட்னி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி செய்கிறதுக்கு 10 நிமிஷமே அதிகம். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.